தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து புலிப்பாணி ஜோதிடம் அப்படிங்கிறதுல 95வது பாடல். இந்த 95வது பாடல் அப்படிங்கிறது ஜோதிடம் கற்றுக்கொண்டு இருப்பவர்களுக்கு, ஜோதிடத்தை தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை நாம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த குழந்தைக்கு வந்து அதோடைய லைஃப் எப்படி இருக்க போகுது, அது வந்து தந்தைக்கு எந்த வகையில வந்து சில நன்மை தீமைகளை செய்யும் அப்படிங்கிறத சூட்சமா புலிப்பாணி சித்தர் வந்து சொல்லியிருக்கிறார். பொதுவாக வந்து நான் வந்து தந்தையுடைய ஜாதகத்தை தந்தை ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும், அம்மாவுக்கு அம்மா ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். இதுதான் என்னுடைய பிரின்சிபல். ஆனா புலிப்பாணி சித்தர் வந்து சொல்வது வந்து அப்படிங்கிறது வந்து அவருடைய ஞான நிலையில் இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து எல்லாரும் எல்லா இடங்களையும் அது சொன்னா சரியா வருமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அந்த நுட்பம், ஏன்னா அதை எப்ப பலிக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு பாட்டை மட்டும் வச்சு முடிவு எடுக்கக்கூடாது. புலிப்பாணியுடைய ஏறக்குறைய 600 பாடல்கள் இருக்கு. இந்த 600 பாடல்களையும் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணி பார்க்கணும். ஒரு இடத்துல வந்து இப்போ உதாரணத்துக்கு வள்ளுவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இடத்துல என்ன சொல்லுவாருன்னா, ஊழ்வினை ரொம்ப பயங்கரமானது, ஊழ்வினை யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படிம்பாரு. இன்னொரு இடத்துல ஊழ்வினையும் வந்து தோற்கடிச்சிடலாம் அப்படிம்பாரு. இப்ப என்ன வள்ளுவர் முட்டாளா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. அவரு எந்த அதிகாரத்துல எந்த இடத்துல சொல்றாரு, அறத்துப்பாலா பொருட்பாலா இன்பத்துப்பாலா எங்க சொல்றாரு அப்படிங்கிறத எடுத்து பார்க்கின்ற பொழுது அந்த இடத்துல அதை செய்ய முடியும். சரிங்களா? இதைத்தான் அங்க புரியணும். அப்ப 1330 திருக்குறளை படிச்சாதான் ரகசியம் புரியும். திருக்குறள் வள்ளுவர் ஏன் அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரிதான் புலிப்பாணி ஜோதிடம் 600 பாடல்கள் இருக்கு. 600 பாடல்களையும் வந்து கம்பேரிசன் பண்ணாம 600 பாடல்களுக்கும் அர்த்தம் புரியாம புலிப்பாணி ஜோதிடங்கிறதே தனியா படிக்கணும். சரியா? அந்த சிஸ்டத்தை உள்வாங்கி படிக்கணும். அப்பந்தான் நம்ம புலிப்பாணி சித்தர் சொன்ன பாடல்கள் நமக்கு நடைமுறைக்கு ரொம்ப அருமையாக வரும். பலன் சொல்றதுக்கு இது மாதிரியான ஒரு நூலே உலகத்துல கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாடல் 95, பாடல் 95. இந்த பாட்டுல ஒரு குழந்தை பிறக்குதுல்ல, அந்த பிறந்த குழந்தையுடைய ஜாதகத்தை வச்சு சொல்றாரு பாருங்க. ஆச்சப்பா 10 8 நல்லா கேட்டுக்கோங்க, ஆச்சப்பா 10 8 கோள்கள் நிற்க. அப்போ லக்னத்திற்கு 10ஆம் வீடு 8ஆம் வீடு, அதுல வந்து கோள்கள் நிற்கணும். அப்ப 10ஆம் வீடு 8ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் பாவத்திற்கு 12 8, 9ஆம் பாவத்திற்கு 2 வந்து 10 கர்மஸ்தானம். அதனாலதான் சொல்றாரு ஆச்சப்பா 10 8 கோள்கள் நிற்க. ஒரு குழந்தையுடைய ஜாதகத்துல அப்பனே அவரவர்கள் பொசிப்பு நாளில். இதை எப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது பொசிப்பு நாள், பிறக்கின்ற பொழுதுன்னு அர்த்தம், பொசிப்பு நாளில், சரிங்களா? அப்புறம் சொல்றாரு பாருங்க, கூரப்பா குளவியினுடைய பிதுரை தேடி. குளவினா யாரு? ஜாதகர். இந்த இடத்துல வந்து ஜாதகர். பிதுரை தேடி, பிதுர்னா யாரு? அப்பா அப்படின்னு அர்த்தம். பிதுரை தேடி, சரிங்களா? கொற்றவனே வருவானடா, ஆமா, கொற்றவனே வருவானடா துன்பம் சொல்லு அப்படின்னு வந்து சொல்றாரு. யாரு? புலிப்பாணி சித்தர் வந்து என்ன செய்றாரு, இந்த வார்த்தையை வந்து சொல்றாரு. அப்போ இங்க பாருங்க, ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டத்திலே அந்த குழந்தைக்கு 8ஆம் வீட்டிலிருந்து திசை நடக்குமானால், இல்ல 10ஆம் வீட்டிலிருந்து திசை நடக்குமானால், ஒருவேளை அந்த குழந்தையுடைய தந்தைக்கு உயிராபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு 30 வயசுலதான் வந்து 8ல உள்ள கிரகத்தினுடைய தசை வருது, 10ல உள்ள கிரகத்தினுடைய தசை வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவருக்கு 30 வயசு ஆகக்கூடிய நேரத்துல தந்தைக்கு என்ன செய்யலாம்? ஆபத்து வரலாம். 10ஆம் இடத்துல வர்றப்போ தந்தைக்கு ஆபத்து வரலாம், கர்மஸ்தானம். இதை இப்படி பிரிச்சு பார்க்கணும். அதுக்காக பிறந்த குழந்தைய பார்த்துட்டு இப்போ உடனே அவங்க அப்பா இறந்து போயிருவாரு அப்படிலாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து கம்பேரிசன், சரிங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தாப்புல மூச்சப்பா என்ன சொல்றாரு? மூச்சப்பா அவனியிலே செம்பன் தேடி. என்ன சொல்றாரு? செம்பன்னா என்னது? பணங்காசு சம்பாத்தியம் பண்றாங்களா, அதான் செம்பன் தேடி. பூதளத்தில் முகமினுக்கி மாதருடன் வாழ்வான் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாருன்னா, இவன் பணத்துக்காக என்ன செய்வான்? சம்பாத்தியம் பண்ண போவான். எப்போ? குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை எந்திரிச்சு சம்பாத்தியம் பண்ண போயிருமா? கிடையாது. ஒரு 30 வயசுக்கு மேல அந்த ஜாதகர்களுக்கு இந்த மாதிரியான திசை வரக்கூடிய காலகட்டத்துல அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா, சம்பாதிக்க 10ன்னு சொல்லலாம். அப்ப 10ல வந்து ஒரு திசை நடக்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து அவர் வந்து என்ன செய்வாரு? சம்பாத்தியம் பண்ணுவதற்காக என்ன செய்வாரு? காசு பணம் சேர்ப்பாருங்க. காசு பணம் சம்பாத்தியம் பண்ணுவாருன்னு சொல்றாரு புலிப்பாணி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து இந்த 30 வயசுக்கு மேல உள்ள காலகட்டத்துல இந்த 10லயோ 8லயோ இருந்து கிரகம் நடத்துது அப்படின்னா அப்ப தந்தைக்கு கண்டம் அந்த காலகட்டத்துல ஏற்படலாம். ஆனா ஜாதகர் வந்து சம்பாத்தியம் பண்ண போவாரு, காசு பணம்லாம் சேர்ப்பாரு. அடுத்தாப்புல சொல்றாரு முகமினிக்கு மாதரோடு கூடி வாழ்வான்னு சொல்றாரு. அப்ப இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா மனைவியை தவிர நிறைய பெண்கள், நாம் சொல்லக்கூடியது வந்து பெண்கள் அவங்களோடு என்ன செய்வாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு தொடர்பு இருக்கும். காசு பணத்தை அங்க வந்து என்ன செய்வார், கொஞ்சம் செலவிச்சு காசை வந்து விடுவாரு. இது எப்போ 10ல இருந்து பண்றப்ப வந்து சிலர் பெண்ணுகிட்ட இருந்து காசு வாங்குவாங்க, 8ல இருந்து தசை நடத்தினா பெண்ணுகிட்ட காசை விட்டுருவாங்க. இதெல்லாம் நுட்பம் நம்ம புலிப்பாணியோட படிக்கிறப்பதான் வந்து தெரியும். போச்சப்பா போகருடைய கடாட்சத்தாலே போச்சு, நான் சொல்றது கேளப்பா, இதை வந்து நான் சொல்ல, போகருடைய கடாட்சத்தாலே இடம் அறிந்து நிலை அறிந்து கூர்ந்து சொல்லே அப்படிங்கிறாரு. இடம் அறிந்து நிலை அறிந்து கூர்ந்து சொல்லே அப்படிங்கிறாரு. இங்க வந்துட்டாரா? இடம் நிலை, இடம் நிலை, இடம் இப்போ இந்த இடம் நிலைங்கிறது வந்து அவர் உள்ள சூட்சமா வச்சிருக்காரு. இது புலிப்பாணியுடைய 600 பாடலும் படிச்சவங்களுக்கு மட்டும்தான் புரியும். இந்த ஒரு பாட்டை மட்டும் எடுத்து வச்சு பார்க்க கூடாது. ஏன்னா ஒரு வேளை இந்த டயத்துல வந்து அவங்களுக்கு ஏழரை சனி நடக்கு, அந்த வேலையை காட்டும். அஷ்டம சனி நடக்கு காட்டும். ஜென்ம ராகு நடக்கு, ஜென்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூடியும் வரும். இந்த மாதிரி இடத்துல வரும். அப்பதான் அந்த மாதிரி சங்கடங்கள் அந்த ஃபேமிலிக்கு வரும். சரிங்களா? இதை வந்து புலிப்பாணி சித்தர் வந்து என்ன செய்றாரு சொல்றாரு. இந்த பாடல் என் அனுபவத்தில் நான் சொல்ற பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. அந்த 600 பாடலையும் தெரிஞ்சுக்கிட்டீங்களாக்கும் என் அனுபவத்துல ஒருத்தருக்கு கூட தப்பல, ஒருத்தருக்கு கூட தப்பல என் அனுபவத்துல. நம்ம இந்த மாதிரி வந்தவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்க கேட்க மாட்டாங்க. நானா தான் சொல்லுவேன், இந்த மாதிரி இருக்கு கொஞ்சம் கவனம். இந்த வயசுல அவர் இப்ப ஒருத்தர் 15 வயசுல வராரு, அவருக்கு 20 வயசுல இந்த மாதிரியான தசை வரும். அப்ப நான் சொல்லுவேன், இந்த 20 வயசுல வருது, இந்த காலகட்டத்துல உங்க அப்பாவுக்கு ஆபத்து வரலாம், கவனமா இருங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு. உங்க அப்பா ஜாதகத்தை கொண்டு வாங்க, நான் அது இன்னும் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இதெல்லாம் புலிப்பாணி சித்தருடைய பாடல்ல வந்து ரத்தனமான பாயிண்ட், ரத்தனம். இதெல்லாம் சொன்னா தப்பவே தப்பாது. சரியா? நன்றி, வணக்கம். Guruji Mystic Selvam TV சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கெல்லாம் முறையாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.